ఏమిడ రాము ఎందుకోసమే దిమికిడ రాము దీనికోసమే దిమికిడరా

உன் தங்கச்சிக்கு ஜோசியம் இது உன் தங்கச்சி ஐயா சந்தையா பந்தயம் வராதா பின்ன புட்டியான மாதிரி இருக்கிற உனக்கும்

இங்க இருக்க சரியான கருப்பட்டி மட்டியாதி அவசரம் படுறீங்க நாளை காலையில சரியா டான் எட்டு மணிக்கு நாலு காலோட ஒரு திருவோட்டோட வந்து வீட்டு வாசம் சரியா ஞாபகம் எட்டு மணி ரெண்டு கால் ரெண்டு கட்ட ஒரு திருவோடு தான் உண்மையான நம்ம நினைச்சபடி அங்கீகாரணத்தோட அவளை வந்து நிக்க போற பாத்தியா சோழீஸ்வரா சோழியா